ஆதாம் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டான், ஏனெனில் அவள் ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தாயானவள். என் அன்பிற்குரியவர்களே, வேதாகமத்தில் உள்ள பெண்கள் வரிசையில் நாம் இன்றைக்கு ஏவாளை குறித்து பார்க்க போகிறோம். நாம் இதை ஒரு தொடராக பார்க்க போகிறோம். நம் தேவனுடைய படைப்பின் திட்டத்தில் ஆதாம் மட்டுமல்ல பிரியமானவர்களே, ஏவாளும் இருந்தாள். ஆதாம் முதலாவது படைக்கப்படுகிறான். ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்மாவானான். நம் தேவன் ஆதாமை ஏதேன் தோட்டத்தில் விசேஷமாக உருவாக்கினார். ஏவாள் உருவாக்கப்படுவதற்கு முன்பதாக ஆதாமுக்கும் தேவனுக்கும் இடையில் ஒரு அழகான நட்புறவு இருந்தது. ஆதாமின் படைப்பு முழுமையற்றதாக இருந்தது. ஆதியாகமம் இரண்டு பதினெட்டு சொல்கிறது, பின்பு தேவனாகிய கர்த்தர், மனுஷன் தனிமையாயிருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை அவனுக்கு உண்டாக்குவேன் என்றார். ஆதாமிற்கு இந்த உலகில் எல்லாம் இருந்தது, ஆனால் அவன் வாழ்க்கையை பகிர்ந்து கொள்ள யாருமில்லை. தேவன் வானதூதர்களை உண்டாக்கினார், ஆனால் அவர்கள் தேவ சாயலில் இல்லை. தேவன் விண்மீன் திரள்களை, நெபுலாக்களை, கருந்துளைகளை, நட்சத்திர கூட்டங்களை உண்டாக்கினார், ஆனால் அவை எதுவும் அவரை போல் இல்லை. ஆனால் தேவன் நம்மை மட்டுமே அவருடைய சாயலில் உண்டாக்கினார். ஆகவே நாம் விசேஷித்தவர்கள்.